Shivaya. Today is twentieth October two thousand twenty five. இன்னைக்கு இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி. இன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயில் உள்ள வந்து ஒரு அற்புதமான ஒரு குரல் வளம், அப்படியே தெய்வமே வந்து பாடின மாதிரி இருந்தது. பார்த்தா பி மோக்ஷிதா என்பவர்கள் ரொம்ப அருமையாக வந்து பாடுறாங்க. அப்படியே வந்து மெய்சிலிருந்து போயிட்டேன் அங்கேயே. உடனே வந்து அவங்கள வந்து ரிக்வெஸ்ட் பண்ண அவங்க ஃபேமிலி கிட்ட இந்த மாதிரி வந்து பாட முடியுமான்னு. ஸோ கோபுரத்தாண்ட உட்காந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கலை இளைமணி வைபவ் மகேஷ் அவர்கள் பாடியதெல்லாம் எடுத்திருக்கோம் இதே இடத்துல. இப்போ வந்து பி மோக்ஷிதா, இப்போ வந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா nine years old, fourth standard படிக்கிறாங்க. பி மோக்ஷிதா, பி மோக்ஷிதா, நீங்கள் கூட வேணா உட்காந்துங்க.
சித்தி விநாயகனே சரணம் சித்தி விநாயக சித்தி விநாயகனே சரணம் சித்தி விநாயகனே சரணம் நாய போற்றதயாளனி சித்தி விநாயகனே சரணம் தயாளன் போற்றும் தயாளனி சித்தி விநாயகனே சரணம். நித்தமும் உன் புகழ் பாடி துதித்திட, நித்தமும் உன் புகழ் பாடி துதித்திட, மெத்தவே அருள்வாய் மேதினியோர் புகழ், மெத்தவே அருள்வாய் மேதினியோர் புகழ் சித்தி விநாயகனே சரணம் சித்தி விநாயகனே சரணம். அருளும் அறிவும் நல்லாற்றலும் மற்றும் திறனும் தந்தென்மை காட்டிடுவாய். அருளும் அறிவும் நல்லாற்றலும் மற்றும் திறனும் தந்தென்மை காத்திடுவாய். கருணை கடலே கஜமுகனே, கருணை கடலே கஜமுகனே, உனை தருணமே உருமய சரணமடைந்திடும் சித்தி விநாயகனே சரணம் சித்தி விநாயகனே சரணம்.
ஆ. மாயவன் பாட சொல்றான். மாயவன் தங்கை நீ, மரகதா வல்லி நீ, மணிமந்திரகாரினியே, மாயஸ்வரூபிணி மகேஸ்வரி உமானனி, மலையரசன் மகளான நீ, தாயே மீனாட்சினி சத்குணவல்லினி தயாநிதி விசாலாட்சினி, தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ, சரவணனை ஈன்றவளும் நீ, பேய்களுடன் ஆடி நீ எத்தனிடபாகமதில் பெற வளர்ந்தவளும் நீ, பிரணவஸ்வரூபிணி பிரசன்ன வல்லினி பெரிய உண்ணாமுலையும் நீ, ஆயி மகமாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினியே, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே.
Very good, very good, very good. எப்படிங்க இருந்தது?
சான்ஸே இல்லைங்க. அப்படியே அம்பாலே நேர்ல பார்த்த மாதிரி இருக்கு. அம்பாள் நேர்ல இறங்கி வந்துருவாங்க.
Uncle, thank you சொல்லிடுங்க.
Thank you, thank you.
கண்டிஷ்டி வராம சுத்தி போடுங்க. அம்பாலே இறங்கி வந்துருவாங்க. குழந்தை படிச்சுனா நேரா வீட்டுக்கு வந்துருவாங்க. ஓகேடா தங்க, நல்லா
இருங்க ஒரு நிமிஷம், நான் கார்டு தரேன், எந்த சேனல்ல வரேன்னு பாருங்க. ஒரு நிமிஷம்
என்னடா படிக்கிறீமா? சூப்பர்மா.
சார், ஒரு நிமிஷம் இருங்க, கார்டு தரேன், சேனல்ல வர பாருங்க.
ஆ, okay sir.
கீழே இருக்கு பாருங்க, Peace Ravi T V.
Okay, thank you.
P Mokshitha.
B B Mokshitha.
B B Mokshitha.
B B for ball.
Okay, very good, very good. Om நம சிவாய.
Thank you. Thank you.